சற்றுமுன் கவின்குமார் வீட்டில் ஐந்து ஆதாரங்களை கண்டுபிடித்த காவல்துறை, சிக்கிய குற்றவாளிகள். ரிதன்யா வழக்கு மீண்டும் சூடுபிடித்திருக்கு நண்பர்களே. அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் ரிதன்யா வழக்கில் ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. காவல்துறை நாடகமாடி குற்றவாளிகளை கண்டறிந்த ஒரு முக்கியமான துப்பு கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி மற்றும் சித்ராதேவி ஆகிய மூவரையும் மிரள வைத்துள்ளது. ஜாமீனில் வெளிவந்திருந்தாலும் போலீஸ் ஆடிய நாடகத்தால் இந்த வழக்கு மீண்டும் சூடுபிடித்துள்ளது. ரிதன்யா திருப்பூர் வரதட்சணை கொடுமை வழக்கில் இறந்து ஒரு மாதம் கடந்துவிட்டது. அவர் தற்கொலை செய்து கொண்ட தேதி ஜூலை இருபத்தி எட்டு. வெறும் மூணு மாதங்களுக்கு முன்புதான் அவருக்கு திருமணம் நடந்த நிலையில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதுங்க. குற்றவாளிகளாக பார்க்கப்படும் கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி மற்றும் சித்ராதேவி ஆகியோர் நிபந்தனை ஜாமீனில் வெளிந்து வெளிவந்து விட்டார்கள். பணம் மற்றும் அரசியல் செல்வாக்கை வைத்து ரிதன்யாவுக்கு ஒரு பையனுடன் தொடர்பு இருந்தது. அதை நாங்கள் தட்டி கேட்டதால் தான் தற்கொலை முடிவை எடுத்து விட்டார் என்று வழக்கை திசை திருப்பினர். ரிதன்யாவின் ஆன்மாவுக்கு நீதி கிடைத்துள்ளதா? இந்த சூழல்ல தாங்க என் பெண்ணுக்கு ஒரு பையனுடன் தொடர்பு இருந்ததாக சொல்வது பொய், அவளது விருப்பத்திற்கு மாறாக நாங்கள் திருமணம் செய்து வைத்தோம் என்பது தவறான குற்றச்சாட்டு என்று ரிதன்யாவின் தந்தை கூறியிருக்காரு. ரிதன்யா அடிக்கடி பேசியதாக சொல்லப்பட்ட அந்த எண்ணை காவல்துறை ஆய்வு செய்த போது அந்த பையன் வேற யாரும் இல்லைங்க, ரிதன்யாவின் சித்தப்பா மகன் என்பது தெரிய வந்திருக்கு. அதாவது இருவரும் அண்ணன் தங்கை முறை. இந்த அதிர்ச்சிகரமான தகவல்கள் குற்றவாளிகளின் குற்றச்சாட்டுகளை தகர்த்தன. அவர்களே ஒரு பையனை செட் பண்ணி தவறான குற்றம் சுமத்தியுள்ளார்கள் என்பதை உறுதிப்படுத்த காவல்துறை ஒரு நாடகமாடி இருக்காங்க. திடுக்கிடும் திருப்பம், போலீஸ் நாடகம். நிபந்தனை ஜாமீனில் வெளிவந்த குற்றவாளிகளான கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி மற்றும் சித்ராதேவி ஆகியோரை காவல்துறை ரகசியமாக கண்காணிக்க ஆரம்பித்தது. ஈஸ்வரமூர்த்தியின் கைவாச்சில் ஒரு மைக்ரோ கேமராவும் கவின்குமார் செல்போனில் ஒரு மைக்ரோ கேமராவும் பொருத்தப்பட்டது. இதன் நோக்கம் அவர்கள் வீட்டில் சென்று ஆதாரங்களை அளிக்கிறார்களா அல்லது முக்கிய விஷயங்களை பேசுகிறார்களா என்பதை கண்டறிவதுதான். இதில் பல ரகசியங்கள் சிக்கியிருப்பதாக ஒரு முக்கியமான செய்தி வெளியாகியிருக்கு நண்பர்களே. குறிப்பாக ரிதன்யாவுக்கு ஒரு பையனுடன் தொடர்பு இருப்பதாகவும் அவர்கள் கூறியது ஒரு நாடகம் என்பது தெரிய வந்துள்ளது. அவர்களே ஒரு பையனை செட் பண்ணி ரிதன்யா மீது தவறான குற்றம் சுமத்தியிருக்கிறார்களாம். அந்த பையனுடன் இந்த மூவரும் பேசி பணம் கொடுத்தது அந்த கைவாட்ச் கேமராவிலும் கவின்குமாரின் செல்போன் கேமராவிலும் பதிவாகியிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அவர்களே வேறு சில முக்கிய தடயங்களை அளித்ததாகவும் அதிர்ச்சியான செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இதை பார்த்த காவல்துறையும் நீதிமன்றமும் அதிர்ந்து போயிருப்பதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. குற்றவாளிகள் தரப்பில் பேச முன்வந்த போது நீதிபதி இதற்கு மேல் உங்கள் வாதத்தை கேட்க முடியாது, மிக விரைவாக தண்டனை வழங்கப்படும் என்றும் ஆவேசமாக பேசி கிளம்பிவிட்டதாக சில செய்திகள் வெளியாகியுள்ளது நண்பர்களே. குற்றவாளிகளை காட்டிக் கொடுத்த ரிதன்யாவின் வளர்ப்பு நாய். இந்த வழக்கு சூடு பிடிப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் ரிதன்யாவின் செல்ல நாய். ரிதன்யா தன் வளர்ப்பு நாய் மீது அளவற்ற அன்பு வைத்திருந்திருக்காங்க. திருமணம் நடந்திருந்தாலும் கவின் வீட்டிற்கு அந்த நாயை வந்துட்டு கொண்டு போயிருக்காங்க. எல்லாம் நன்மைக்கு என்பது போல அந்த நாயே தற்போது வழக்கில் மிகப்பெரிய சாட்சியாக மாறியிருக்குங்க. ரிதன்யா இறந்த அன்று கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி மற்றும் சித்ராதேவி ஆகியோர் அவசர அவசரமா பதற்றமாக காரில் ஏற்றி சென்ற போதுதான் ரிதன்யா அழுக்குரலில் கத்திருக்காங்க.
இதை பார்த்த அவளது நாய் விடாமல் குரைச்சிருக்கு. அந்த நாயை தடுக்க முயன்ற போது குற்றவாளிகளின் கைகள் நாய் மீது பட்டிருக்கின்றன. தடவியல் நிபுணர்கள் அந்த நாயின் உடலை ஆய்வு செய்ய போதுதான் ரிதன்யாவின் இரத்தக்கரை மற்றும் கைரேகைகள் அதில் பதிந்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. சமீபத்தில் கவின்குமார் வீட்டிலிருந்து ஒரு கெட்ட வாசம் வந்திருக்குங்க. காவல்துறையினர் அந்த நாயின் உடலை ஆய்வு செய்திருக்கின்றனர். அதன் உடல் கூராய்வில் அது ரிதன்யாவின் செல்ல நாய் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆதாரம் குற்றவாளிகளை நிலைகுலைய செய்துள்ளது என்றும் சில செய்திகள் வெளியாகியுள்ளன. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும், தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். இந்த ஆதாரங்கள் அனைத்தையும் வைத்து பார்க்கும்போது குற்றவாளிகளாக பார்க்கப்படும் அந்த மூவருக்கும் உறுதியாக தண்டனை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரிதன்யா தந்தையும் மிகவும் நெகிழ்ச்சியில் இருக்கிறார் என்றும் சில செய்திகள் வெளியாகியுள்ளது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
Free audio post-production by Auphonic dot com.